அருட்பெரும் ஜோதி. கடனுக்கும் வட்டிக்கும் எளிய தீர்வுகளை தரும் ஒரு நாள் அது கரிநாள். சித்தர்கள் ஓலைச்சுவடிகளில் மிக அழகாக பதிவு செய்யக்கூடிய ஒரு ரகசியம். நார்த் இந்தியாவில் லால் கிதாப் என்கின்ற ஒரு ஜோதிட ஆராய்ச்சி நூலில் பதிவு செய்த ஒரு ரகசியம் என்னன்னா, ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கரிநாளில் குளிகை நேரத்தில் நம்ம வாங்கின கடனுக்கு வட்டியை திருப்பி கொடுத்தா மிக விரைவில் கடன் சார்ந்த வட்டி சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். பணவளக்கலை பயிற்சியில் வரக்கூடிய நிறைய பேர்த்துக்கு இதை சொல்லி ஆராய்ச்சி பண்ணி நான் வெற்றியை கண்ணால் பார்த்துருக்கேன். உங்களுக்கும் கடன் வட்டி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தருவதற்காக இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இதையை முழுமையாக பார்த்து முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வரும் திங்கட்கிழமை August 25ஆம் தேதி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் கடனில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை அன்றைய தினமே மாறும். நம்பி முழுமையாய் செய்யுங்கள். ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்தின் குபேரரின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கட்டும். எத்தனை கடன் நீங்கள் வச்சிருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் திங்கட்கிழமை காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு கை நிறைய பச்சரிசியை எடுத்து நல்லா தலையை சுற்றி கொண்டு போயிட்டு வடக்கு திசையில் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு வீட்டில் வந்து ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி கொள்ளுங்கள். நெய் தீபத்தை ஏற்றி நெய் தீபத்திற்கு முன்னாடி அமர்ந்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் செய்கிறதுக்கான பெஸ்ட்டு டைம் முதல்ல காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்கு செய்யுங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான டைம்னு சொன்னோம்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி அந்த நேரத்தில் காலையில் பரிகாரத்தை செஞ்சுருங்க. இந்த விளக்கு வழிபாடு அப்படிங்கிறது காலையில் விட best time 1:30 to 3 PM afternoon. எந்த ஊரில் இருந்தாலும் அதை கடைபிடிங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு அந்த நெய் தீபத்துக்கு முன்னாடி ஒரு பிரியாணி இலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த கடனையும் எழுதி மஞ்சளும் புனுகும் தடவி விடுங்க. ஒரிஜினல் புனுகு 1+1 ஃப்ரீ நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் இன்னும் 5 நாட்கள் மட்டும் பயன்படுத்தி கொள்ளுங்க. பிரியாணி இலையில் உங்கள் மொத்த கடன் 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம்னு எழுதி அதில் புனுகு தடவி கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு வச்சு அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த விளக்கை நோக்கி நீங்கள் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 51 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் எரிச்சிட்டு வட்டிக்கு அமௌண்ட்டை அந்த நேரத்தில் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் பண்ணலாம். பண்ண முடியாதவங்க அந்த பணத்தை கொண்டு போய் கொடுங்க. கொடுக்க முடியாதவங்க ஒரு கவரில் போட்டு இது பைக் லோனு, இது கார் லோனு, இது ஹோம் லோனு, இது பர்சனல் லோனு, இது கோல்டு லோனுன்ட்டு எடுத்து வைத்து விடுங்கள். எடுத்து வைத்துட்டு சுத்தமான தேனையோ இனிப்பையோ சாப்பிடுங்கள். இதை யார் ஒருவர் ஒவ்வொரு கரிநாளுடன் இணைந்து வரக்கூடிய குளிய நேரத்தில் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்களோ மிக விரைவில் இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு பணவரவை கொடுத்து பணவரவுக்கான வாய்ப்பை கொடுத்து, பணவரவுக்கான தொடர்பை கொடுத்து, பணத்தை கொடுத்து பிரச்சனையை தீர்க்கும். ஏன் எப்படின்னு கேள்வி கேட்காம நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். நிச்சயமாய் நல்லது நடக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். குருஜி, நான் வேலையில் இருப்பேன், நான் தொழிலில் இருப்பேன், நான் பயணத்தில் இருப்பேன், எப்படி செய்கிறதுனா அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை 51 முறை ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து சொல்லிட்டு இந்த பணத்தை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள், அல்லது உங்கள் கவர்லையோ எடுத்து வச்சுட்டு கொடுக்குறக்கு வாய்ப்பு இருக்கும்போது பண்ணிடுங்கள். ஸோ மாலை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி மறுபடியும் ஒரு மந்திர ஜபம் பண்ணிட்டு உறங்குங்கள். இதை வரும் August 25ஆம் தேதி புண்ணியமான தெய்வீகமான நாளில் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாய் நல்லது உங்களுக்கு நடக்கும். உங்கள் அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் நன்மைகள் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வரும் செப்டம்பர் 5ஆம் தேதியிலிருந்து EFT therapy அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் தெரப்பி பயிற்சி வகுப்பை நடத்துகிறோம். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய சிறு பெரு பிரச்சனைகளை தட்டுவதன் மூலமாக சரி செய்ய முடியும். உடம்புல சில முக்கியமான தொடு சிகிச்சை பகுதி இருக்குது. அந்த தொடு சிகிச்சை பகுதியில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தட்டுனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் கிளியர் ஆகும், எமோஷன் கிளியர் ஆகும். அதன் மூலமாக அந்த வலி உங்களுக்கு காணாமல் போகும். இந்த அற்புதமான தெரப்பியை எமோஷனல் ஃபீலிங் டேப்பிங் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இந்த தெரப்பியை நான் செப்டம்பர் 5லிருந்து நடத்த இருக்கின்ற. நீங்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்லேயே 11 நாட்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். August 30ஆம் தேதி மைத்ரு முகூர்த்த நாளில் கடன் நிவர்த்தி யாகமாகவும் 3 நரசிம்மராலயம் 3 சிவாலயத்திற்கு போய் சிறப்பு யாகத்தையும் செய்ய இருக்கின்றோம். 20 நபர்களுக்கு மட்டுமே இடவசதி உண்டு. உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. விழுப்புரத்தில் தொடங்கி விழுப்புரத்தில் இந்த யாத்திரை முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். August 31ஆம் தேதி திருப்பதி ஏழுமலையானின் அருளை எளிய முறையில் சாதாரண மனிதர்கள் எவ்வாறு பெற வேண்டும் என்பதை கொங்கண சித்தரின் வாழைக்கும்மி பயிற்சி வகுப்பின் மூலமாக August 31 கோயம்புத்தூரில் நடத்துகிறோம். வாருங்கள். கோவை, ஈரோடு, திருப்பூரில் இருக்கக்கூடிய அனைவருமே. செப்டம்பர் 7, செப்டம்பர் 14 கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி உங்கள் வாழ்க்கையில் புது சூழலை ஏற்படுத்தக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொடர்பு கொண்டு பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க.